கஸ்டமர் சர்வீஸ் நல்லா இருக்குங்க. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த புது பாலம் வந்து ரொம்ப அடியில் திறந்து விட்டது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் அது.
பார்க்கிங் பண்ணுறதுக்கும் க ஈஸியாக இருக்குது.
Velavan Stores, Usman Road, TNagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
நடத்திட்டு இருக்கோம். இவ்வளவு தமிழ் தேசியவாதிகள் வந்திருக்காங்க. இவ்வளவு வருஷமா இழுத்துட்டு வந்த தேர் இது. இதை இழுத்துட்டு பின்னாடி இழுத்துட்டு போகணும்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கூட்டம் நட செய்யுது. கொஞ்சம் கூட ஒரு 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 நல்ல விஷயமே இல்லாம இந்த விஷயம் கூட்டம் இருக்கு. எப்படி பாக்குறீங்க? நாற்பத்தோரு மரண பேரோட மரணத்தை ரொம்ப ஈஸியா கடந்து போறாங்க. எப்படி பாக்குறீங்க?
எப்பவுமே ஒரு சமூகத்துல இனப்பற்றோட மொழிப்பற்றோட சமூகம் விடுதலை பெறணும், அடுத்த கட்டத்துக்கு நகரணும் அப்படின்னு முன்னேற்ற பாதையில போற மக்களும் இருப்பாங்க. அத மாதிரி எந்த நோக்கமும் இல்லாம ஒரு வாழ்க்கையை வாழ்றவங்களும் இருப்பாங்க. இதெல்லாம் சேர்ந்ததுதான் இனம். நம்ம நம்ம தமிழர் யார் தமிழர்னு இது இப்போ ஒரு நூல் கூட இருக்கு, முப்பத்தொன்பதுல போடப்பட்ட நூல். இன்னைக்கு நம்மளை பார்த்து கேட்கறாங்க தமிழன்னா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. தமிழருங்கிறது இன அடையாளம். தமிழன்னு சொல்றதுனால அவன் நல்லவன் ஆயிட மாட்டான். தமிழன்ற இனத்துக்குள்ள நல்லவனும் இருப்பான், கெட்டவனும் இருப்பான், திருடனும் இருப்பான், ஆஹ் பெரிய மேதைகளும் இருப்பாங்க. எல்லாரும் சேர்ந்ததுதான் ஒரு இனம். அதனால அது புனிதப்படுத்தாது. அந்த மாதிரிதான் இந்த இனத்துல நோக்கம் இல்லாம, இனத்தோட வழி அறியாம, நம்ம எதை கடந்து வந்திருக்கிறோம், இன்னைக்கு நம்ம சமூகத்துல என்னென்ன சிக்கல் இருக்கு, இது எதுவும் தெரியாத ஒரு கூட்டமும் இந்த சமூகத்துல இருக்கதான் செய்யும். அவங்களையும் சேர்த்து அவங்களுக்கு அரசியல் அறிவை ஊட்டி மாற்றி எடுக்க வேண்டியதும் அரசியல் தெரிந்த நம்மளுடைய கடமை தான்.
ஆனா அது ஏத்துக்கக்கூடிய மனப்பான்மையில அவங்க இல்லை அப்படின்றது
இருக்காதுதான், எல்லாருக்கும் இருக்காது இல்லையா? எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. ஒரு குடும்பம் நாலு பிள்ளைகள் இருந்துச்சுன்னா நாலு பேரும் ஒரே மாதிரி, நாலு பேரும் நாலு மாதிரியே தான் இருப்பாங்க. உங்களுக்கு கடைசியில என்ன ஒரு இனத்துக்கான நோக்கம் அப்படிங்கிறத கொஞ்சம் புரிய வைக்கணும். அந்த புரிய வைக்கணுங்கிறது நம்ம வேலை தான். அது புரிஞ்சவங்களோட வேலை தான் புரிய வைக்கிறது. அதை நம்ம தொடர்ச்சியா செய்யணும். எவ்வளவு நாள் ஒருத்தருக்கு அஞ்சு வருஷத்துல புரிஞ்சுக்குவாங்க, அவங்களுக்கே வாழ்க்கையில சிக்கல்கள் வரும். இப்ப பெரும்பாலும் நீங்க சொன்ன கூட்டத்துல போய் சிக்கல்லையும் மாட்டினதெல்லாம் பெரும்பாலும் பாத்தீங்கன்னா அங்க கூட்டத்துல திரண்டவங்க யாருன்னா ஒரு பதினாறு பதினேழு வயதுல இருந்து ஒரு இருபத்தி நாலு இருபத்தைந்து வயது தான். கிட்டத்தட்ட எழுபதுல இருந்து எண்பது விழுக்காடு பேர் அந்த வயதை ஒட்டியவங்க தான். அவங்க இன்னொரு ஐந்து ஆண்டுகள்ல, இருபதுகள்ல இருக்கிறவங்க இன்னொரு ஐந்து ஆண்டுகள்ல வாழ்க்கை சிக்கல்கள் என்னன்னு அவங்களுக்கு தெரிய வரும். அவங்க அவங்க போய் உழைக்க ஆரம்பிக்கணும், ஆஹ் பணிக்கு போகணும். அப்பதான் அதுல இருக்கிற சிக்கல் வாழ்க்கைன்னா என்னன்னு அவங்களுக்கு புரிய வரும். அப்ப கொஞ்சம் பேர் கொஞ்சம் மாற்றம் வரும் அவங்க கிட்ட. இன்னும் இவ்வளவு இருக்கு, உண்மையான வாழ்க்கை சிக்கல்களை எதிர்கொள்ளும் போதுதான் அவங்களுக்கு உலகம் புரியும். அப்ப அவங்க மாறுவாங்க. இன்னும் கொஞ்சம் பேருக்கு அது புரியாமலே வாழ்ந்து மடிவாங்க, அதுவும் இருக்கும் தான். அதனால நம்ம சொல்றத சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். அவங்களுக்கு ஒவ்வொரு காலகட்டத்துல ஒரு பண்படுவாங்க. பண்படும் போது இந்த கருத்துக்கள் அவங்களுக்கு ஏற்புடையதா இருக்கும்.
இல்ல. அந்த ரசிகர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து அவங்களை எதிர்த்து ஒரு விஷயம் பேசினாங்கன்னா இவங்க வந்து திமுக ஆளு, இவங்க இது சாட்டை துரைமுருகனா இருக்கட்டும், இடும்பவம் கார்த்தி இருக்கட்டும், அண்ணன் சீமான் அவர்களா இருக்கட்டும், எல்லாரையுமே வந்து அவங்கள திமுக கூட்டத்தில் சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருநூறு ரூபா ஊப்பிகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்த்து பேசுறது எப்படி பாக்குறீங்க?
அது எப்பவுமே நடக்கிறதுனா இது இது வந்து இங்க இருந்த இருக்கிற திராவிட அரசியலின் எச்சம் தாங்க அவங்களும்.
இப்ப இவங்களோட பின்புலம் என்னன்னா திரைதான், சினிமா தான். அந்த சினிமாவை அரசியலுக்குள்ள கொண்டு வந்தது யாருன்னா முதன்மையா இந்த திராவிட கட்சிகள் தான். அவங்க அவங்களோட லாப நோக்கத்துக்காக அப்ப அதை பயன்படுத்தினாங்க. நீங்க எல்லாரும் எம்ஜிஆர் சிவாஜியை சொல்லுவாங்க, அவங்களுக்கும் முன்னாடி கே ஆர் ராமசாமில இருந்து தொடங்குது. அவர் அப்பத்தி சூப்பர் ஸ்டார், அவரை கூட்டிட்டு வந்து அண்ணா பயன்படுத்தினார். அதுக்கு பிறகு சிவாஜி வர்றாரு, அப்புறம் தான் எம்ஜிஆர் வர்றாரு. அது வரைக்கும் எம்ஜிஆர் காங்கிரஸ்ல ஒரு ஆறு ஏழு ஆண்டு இருக்காரு. அவர் வர்றாரு. வந்த பிறகு இவங்களை பயன்படுத்திக்கிறாங்க. எம்ஜிஆர் கூட நான் பல லட்சம் ரூபாய் தரேன்னு சொல்லி அண்ணா கிட்ட சொல்றாரு தேர்தல் பரப்புரைக்கு. இல்ல ராமச்சந்திரா, நீ பணம் எல்லாம் கொடுக்க வேணாம், உன் வந்து உன் முகத்தை காட்டு, பல லட்ச ஓட்டுகள் வாக்குகள் நமக்கு கிடைக்கும்னு சொல்லி அண்ணா கூட்டிட்டு வந்துதான் இந்த இழிவை தொடங்கி வச்சதே திமுக தான். தொடங்கி வச்சாங்க, அதை வச்சு அறுவடை செஞ்சாங்க. இன்னைக்கு அது இந்த அளவுக்கு ஒரு கே சினிமாவில நீங்க எடுத்துக்கோங்க, கருணாநிதிக்கு ஒரு பங்கு இருந்துச்சு, சரி, அன்னைக்கு வந்து வளர்ந்து வந்த காலகட்டம்னு வச்சுக்கோங்க. ஸ்டாலினையும் திரைத்துறைக்கு கொண்டு போறாரு, அவரையும் ரெண்டு படம் நடிக்க வைக்கிறாரு. அதுக்கப்புறம் அவரு வர்றாரு. உதயநிதியை அரசியலுக்குள்ள கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அவரையும் திரைத்துறைக்குள்ள கொண்டு போறாங்க. முதல் தயாரிக்கிறாரு, அதுக்கு பிறகு படம் நடிக்கிறாரு, அப்புறம் அரசியலுக்குள்ள வர்றாரு. இப்ப அவருடைய மகன் இன்பநிதி வந்திருக்காரு. இன்பன் உதயநிதினு அவர் பேரை போட்டு இப்ப தயாரிப்பாளரா உதயநிதி வந்த அதே பாதையில இப்போ தொடங்கி வைக்கிறாங்க. அப்ப இதை செய்யறது அவங்கதான். அது மட்டும் இல்லாம இந்த திரைத்துறையே மொத்தமா கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறது அவங்க தான் தயாரிக்கணும் அல்லது வெளியிடணும். அவங்க தயாரிக்காத வெளியிடாத படங்கள் இங்க அவ்வளவு எளிதா வெளியே வந்துட முடியாது. அப்படி ஒரு சூழலை உருவாக்க வச்சா அப்ப இந்த துறை திரைத்துறையினால கேடு வருதுன்னா அந்த கேடை விளைவிக்கிறது, அது விதைத்ததே நீங்க தானே. அப்ப இன்னைக்கு அவங்களுக்கே அறுவடை செய்யற ஒரு இடத்துக்கு அது வந்திருக்கு, அவங்களுக்கு எதிராகவே வந்து நிக்குதுங்கிறதான் பாக்குறாங்க. இவ்வளவு பெரிய இழப்பும் நடந்திருக்கு. இப்ப இதுல இருந்து நம்ம மீளணும்னா முதல் இந்த திராவிட அரசியலை நம்ம ஒழிக்கணும். அதுல இந்த திரைத்துறையின் ஆளுமை இருக்குல்ல அரசியலுக்குள்ள, அதையும் நம்ம எதிர்க்க வேண்டியதா இருக்கு. எதிர்த்திருக்கிறோம், நம்மளும் எதிர்ப்போம். அது கண்மூடித்தனமா எல்லாத்தையும் எதிர்த்துற முடியாது. திரைங்கிறது உண்மையிலேயே ஒரு மிக முக்கியமான ஒரு துறை தான். நம்ம வரலாறுகளை அது பேசணும், நம்மளுடைய வழிகளை பேசணும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி இல்லாம அது கண்ட கதைகளையும் கேவலமா இருக்கிறவனெல்லாம் கதாநாயகனா காட்டுற அந்த நிலையும் வந்து தொடர்ந்து தான் வருது. அப்ப அதை மாத்தணும். மாத்தி சரியான கதைகளை கொண்டு போய் நம்ம இனத்தின் வழிகளை கொண்டு போய் சேர்க்கும் போது தான் அந்த திரைத்துறையில நல்ல படங்கள் வரும். அப்படி பார்க்கும்போது தான் சரி அந்த படத்துக்காக தான் அந்த கதாநாயகன் பார்த்துட்டு கதாநாயகனை ஏதோ இங்க உலகத்தையே மாற்றக்கூடிய வல்லவர் அப்படின்னு எல்லாம் நினைக்க மாட்டாங்க. ஏன்னா அப்படி நினைச்சதின் விளைவு தான் இன்னைக்கு இங்க வந்து நிக்குது. அவரால் ஒரு உண்மையா வாழ்க்கையில ஒரு சிக்கலை பாக்குறாங்க, அப்ப அவரால் ஒண்ணுமே செய்ய முடியல. இதே திரையில ஒரு பல்லாயிரம் பேர்னால சிக்கல்னா எல்லாரையும் அடிச்சு தூக்கிட்டு போயிருவாரு, அவர் சரி செஞ்சிருவாரு. ஆனா இங்க உண்மையில ஒரு நாற்பது பேர் செத்து மடிகிறாங்க, அங்க வந்து நிக்க கூட பயந்துகிட்டு வராமலே இத்தனை நாள் இருக்காங்க. அப்ப இதை பார்த்தும் பலர் வந்து இந்த உண்மையை புரிஞ்சுக்குவாங்க. இந்த மாற்றம் கொஞ்சம் வந்திருக்கும். மீதி இருக்கிறவங்களுக்கு நம்ம தான் அரசியல் படுத்தி அதை மாத்தணும்.